காரைக்கால் மீன்பிடி துறைமுக விரிவாக்கப் பணிகளை பிரதமர் நரேந்திர மோடி காரைக்கால் NIT-யில் நடந்த நிகழ்ச்சியில் காணொலி வாயிலாக அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், தேனி ஜெயக்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஞாக தியாகராஜன், GNS Rajasekaran, அரசு துறை உயரதிகாரிகள் பங்கேற்றனர். காரைக்காலில் 2012ஆம் ஆண்டு ரூபாய் 47.74 கோடி மதிப்பில் கட்டி முடிக்கப்பட்ட மீன்பிடி துறைமுகத்தில் தற்போது பாதுகாவலர் அறை, படகு பழுது நீக்கும் பணிமனை, உணவகம், வலை நிலையம் உள்ளிட்ட பல்வேறு உள்கட்டமைப்பு வசதிகள் மேம்பாடு, நவீன தொழில்நுட்ப அம்சங்கள் உள்ளிட்டவற்றுடன் 130 கோடி மதிப்பீட்டில் விரிவாக்கம் செய்யப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது.
இதுதான் ப்ரொசீஜர்.
அவரைத் தொடர்ந்து
மெழுகுவர்த்தி வச்சுருக்காங்களா? ஏற்றக்கூடாது.
மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் அவர்களும் அவர்களோடு மீன்வளத்துறை அமைச்சர் அவர்களும் குத்து விளக்கினை ஏற்றுகின்றார்கள். மாண்புமிகு குடிமைப்பொருள்.